தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த தெரியுதான் பார்த்தீங்களா, மஞ்சப்பொடி மாமா பையன் மனோஜி, இவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் மனோஜி அவனுடைய யூடியூப் சேனலில் ஒரு தம்ப்நெயில் வச்சுருக்கான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் நக்கிட்டு போச்சு அப்படி மாதிரி ஒரு தம்ப்நெயில் வச்சுருக்கான். இப்போ இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் மனோஜிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, அடே மஞ்சப்பொடி மாமா பையன் மனோஜி, நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் நக்கிட்டு போகுது நக்காம போகுது, அதை பற்றி உனக்கு என்னடா கவலை? நாங்கள் விவசாய சின்னத்தில் நிற்போம், இல்லைன்னா வேறு சின்னத்தை கூட நிற்போம். நாங்கள் சின்னத்தை காமிச்சு நிற்கவங்களடா, எண்ணத்தை காமிச்சு நிற்கவங்கடா, உங்களை மாதிரிடா பைத்தியக்கார பையில. ஆ இன்ன இன்னைக்கு வரைக்கும் திருநெல்வேலி தொகுதியில் போய் கேட்டாலும் சரி, தென்காசி தொகுதியில் போய் கேட்டாலும் சரி, எங்கே எந்த தொகுதி தூத்துக்குடி தொகுதியில் போய் கேட்டாலும் சரி, எந்த தொகுதியில் போய் கேட்டாலும் யார்கிட்ட போய் கேட்டாலும் விவசாய சின்னத்தில் நிற்காங்கன்னு சொல்ல மாட்டாங்கடா பைத்தியக்கார பையில. சீமான் கட்சியிலேருந்து நிற்காங்களாம், சீமான் கட்சியிலேருந்து நிற்காங்களாம், அந்த தொகுதியில் சீமான் கட்சியில் இருக்கவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிம்பாங்க. இதே உங்கள் கட்சியில் போய் கேட்டால் ஜெயலலிதா கட்சியிலேருந்து நிற்காங்க, கலைஞர் கட்சியிலேருந்து நிற்காங்க, எம்ஜிஆர் கட்சியிலேருந்து நிற்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ரெட்டலையில் நிற்காங்களாம், உதயசூரியன் நிற்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏடா பைத்தியக்கார பையில, நீ சின்னத்தை காட்டி பொழைக்கப்பே, நாங்கள் என்னத்தை காட்டி பொழைக்குவாங்க, ஒனிய மாதிரியே சின்னத்தை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் வேற இன்னொரு கேள்வி முன் வச்சிருக்கான், நாம் தமிழர் கட்சி சின்னம் நக்கிட்டு போயிடுச்சான். ஏடா நாங்களாடா நக்கி பொழைக்கும்? ஏடா நாங்கள் எங்கள் கட்சி எங்கள் சின்னம் நக்கிட்டு போய் நக்காம போகுது, உனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் நாங்கள் நக்கி பொழைக்கல, புரியுதா? நாங்கள் வந்து எந்த கட்சி கூடயும் கூட்டணி ரெண்டு சீட்டு தரோம் மூணு சீட்டு தரோம் நாங்கள் நக்கி பொழைக்கல. நீ எந்த கட்சிக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்கியோ அந்த கட்சி தான் நக்கி பொழைச்சிக்கிட்டு இருக்கு. விசிகேவா உனக்கு ரெண்டு சீட்டு, காங்கிரஸ்வா உனக்கு ரெண்டு சீட்டு, இவன் கம்யூனிஸ்டுவா உனக்கு ரெண்டு சீட்டு அப்படின்ட்டு நக்கி பொழைச்சிக்கிட்டு இருக்கான். நீ எங்களை பார்த்து காக்கியோடா? ஏடா நாங்கள் என்றைக்குமே தனிச்சு தான், சின்ன போனால் போதுடா, நாங்கள் தனிச்சு தான்டா நிற்போம். உனக்கு என்னடா வலிக்குது? உனக்கு நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லணும், சீமானை குறை சொல்லணும். அதில் நாலு பேர் இருப்பான், என்னைய மாதிரிக்கு ரெண்டு பேரும் வந்து பார்ப்பாங்க, அதான் என்னடா சீமான தரைக்குறையாக பேசி போட்டிருக்கானு. அதனால சம்பளம் வருது. அப்புறம் அவன் வேற எப்படியும் இங்கே ஒரு ஐநூறுவா இரநூறுவா திமுக ஒரு இரநூறுவா தருவான். அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு எழுநூறுவா ஒரு நாள் சம்பளம் ஆகிப்போச்சு. அதனால நீ பேசுத பேசிட்டு போ, தப்பு இல்லை. அதுக்குன்னு தமிழை நாகரிகமாக முறையில் வைக்கணும். ஏன்னா ஒன்னிலேருந்து நான் தரைக்குறைவாக பேச முடியல நீயால். ஆ பைத்தியக்கார பையில ஒன்றுலேருந்து நான் தரைக்குறையாக பேச முடியும். அமைக்கி அமைக்கி நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். கோவத்தை அப்புறம் வெளியே விட்டோம் நீ தாங்க மாட்டேன். புரிஞ்சுக்கணும்னு நினைக்க முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.